கோதண்டராமர் திருக்கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துல இருந்து dhanushkodi செல்லும் வழியில 12 கிலோமீட்டர் தூரத்துல வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா ஆகிய இரு கடலுக்கும் நடுவுல பார்த்தீங்கன்னா dhanushkodi தீவுல பார்த்தீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. dhanushkodi போற வழியில லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பிரியும். இந்த ரோட்டு வழியா சென்றோம்னா நம்ம இந்த கோதண்டராமர் கோயிலை அடையலாம். இரண்டு பக்கமே கடல், கடலுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு போகும். கோவில் வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ராமாயணத்தில் விபீஷணன் தன் சகோதரர் ராவணனிடம் சீதையை கவர்ந்து வந்தது தவறு என்று கூறியிருக்கிறாரு. ராவணன் அதை ஏற்க மறுக்கிறாரு. ஏற்க மறுத்தது மட்டும் இல்லாமல் வீடனை காலால் மிதிக்கச் சென்றார். இதனால் வெறுப்புற்ற வீடன் ராமனுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்ய வர்றாரு. வீடனை தன் தம்பியாக ஏற்றுக்கொண்ட ராமன் இலங்கையை வெற்றி பெறுவதற்கு முன்பாக இலங்கை வேந்தனாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். வீடனை பட்டாபிஷேகம் நடந்த இடத்தில் ராமருக்கு அமைக்கப்பட்ட கோயில் தான் இந்த கோதண்டராமர் திருக்கோயில். நான் சொன்ன இந்த விஷயத்த போர்டா பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியவே வச்சிருக்காங்க. படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ராமாயண காலத்துல உண்மையா நடந்த ஒரு நிகழ்வு. Rameshwaram வந்தீங்கன்னா இந்த கோயிலை மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. உள்ள வந்ததையும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் சிம்பிளா தான் இருந்துச்சு. அதே மாதிரி கோயிலுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிம்பிளா தான் இருந்துச்சு. அந்த காலத்துல எப்படி கட்டியிருப்பாங்களோ அதே மாதிரிதான் இருந்துச்சு. உள்ள இருக்கிற சிலைகள் எல்லாமே பிரம்மாண்டமா இருந்துச்சு. உள்ள பார்த்தீங்கன்னா கேமராலாம் அலோவ் பண்றது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்து விசிட் பண்ணி பார்த்தோம். ஐஸ்கிரீம் கடைகள். நம்ம Dhanushkodi க்கும் ராமேஸ்வரத்துக்கும் போறதுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ, ஆட்டோ எல்லாமே வசதியுமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடல் தான், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கடல் தான். நாங்கள் வந்தப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வத்தி இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இங்க ஒரு சின்ன கோயில் மாதிரி இருந்துச்சு. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளதான் நடந்து போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மழை காலத்துல பார்த்தீங்கன்னா இது கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மூடிடும். நான் இப்போ நடக்கிற இந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா மூடி இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்கங்காட்டி நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சிச்சு. இங்க என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மிதக்கும் கல் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த மிதக்கும் கல்லை பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு தண்ணி குடிக்கிற அந்த ஊத்து மாதிரி வச்சிருந்தாங்க. நம்ம Dhanushkodi யில ஏற்கனவே போன வீடியோல பார்த்திருப்போம். அந்த ஊத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கல்லை வாங்கி தலையில வச்சு போடுவாங்க. அது என்ன சாங்கியம்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருந்தாங்க. இங்கதான் பார்த்தீங்கன்னா சிவன் சிலை வச்சிருந்தாங்க. சிவனை பார்த்தீங்கன்னா நம்ம வழிபட்டுட்டு அவங்க மிதக்கும் கல் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. சிவன் சிலையும் நந்தி சிலையும் இது பார்த்தீங்கன்னா கடல் வத்தனாதான் பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த ஊத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மிதக்கும் கல்லை தலையில வச்சு தூக்கி போடுறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்க 10 ரூபா அவங்களுக்கு சார்ஜ் பணமா கொடுக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுத்தியுமே வீடு மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மணலை பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டி வீடு மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த அவர் வச்சிருக்காரு பாருங்க கையில, அந்த மிதக்கும் கல்லை பார்த்தீங்கன்னா நம்ம தலையில வச்சு அந்த தண்ணிக்குள்ள போடுவாரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அரிச்சல் முனை. அரிச்சல் முனையில பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் நாங்கள் வந்தப்ப. இந்த பத்தின ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோலயே போட்டிருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. 4 அடியில நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, அதுவும் கடலுக்கு நடுவுல. இதை பத்தின வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம், மறக்காம வீடியோ போய் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட சர்ச்சு. இது போற வீடியோலயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ போய் பாருங்க, மேல ஐக்கார்டில் கொடுக்குறேன். அடுத்து நம்ம ராமேஸ்வரத்துல எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாமோட வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்க ஏரியா ஏரியாவா சுத்திட்டு இருந்தோம். கூகுள் மேப்லயும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் காமிச்சிட்டே இருந்துச்சு. யாரும் பார்த்தீங்கன்னா கரெக்டா வழி சொல்லலை. நாங்களும் தழுவி தழுவி பார்த்தா அப்துல் கலாமோட வீட்டை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமோட நினைவிடத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ராமேஸ்வர தீவுல மக்கள் வாழற பகுதியில பார்த்தீங்கன்னா ரோடு இப்படிதான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். இது ராமேஸ்வரம் 2 செகண்ட் பார்த்தீங்கன்னா வீடுகள், நிறைய வீடு எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா டாக்டர் அப்துல் கலாமோடைய நினைவிடம். அதாவது டாக்டர் அப்துல் கலாம் உபயோகப்படுத்தின எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா இந்த நினைவிடத்துல தான் வச்சிருக்காங்க. உள்ள எந்த ஒரு மொபைலும் பார்த்தீங்கன்னா அலோவ் பண்றது இல்ல. அப்படியே நம்ம கொண்டு போனாலும் அங்கேயே வாங்கி வச்சிருவாங்க. வெளியே நின்று பார்த்தீங்கன்னா போட்டோ ஷூட் வேணா பண்ணிக்கலாம். உள்ள பார்த்தீங்கன்னா அலோவ் பண்றது இல்ல. நம்ம பொருள் அருங்காட்சியகம் மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. அவர் தயாரிச்ச அந்த ராக்கெட்டை முத கொண்டு எல்லாமே இங்கதான் வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ராமேஸ்வரத்துல பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குங்க. ஆனா நம்ம பாம்பன் பாலத்துல ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னா பாம்பன் பாலத்தை எண்டுலயே பார்த்தீங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம வாக் அண்ட் டிஸ்டன்ஸ்ல நடந்து போய் தான் பாக்குற மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் பாக்குற மாதிரி இருந்தா நம்ம நடந்து போய் பார்க்கலாம். அப்படி ஒரு செகண்ட்ல பார்த்துட்டு போற மாதிரி இருந்தா நம்ம பாம்பன் பாலத்து மேலேயே நின்று நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நாங்க பாத்தீங்கன்னா வண்டி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா நடந்து இங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கறதுக்காக நான் வந்திருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா பாலம் பாத்தீங்கன்னா கட்டிட்டு இருந்தாங்க. அப்சல்யூட்லி இந்த வீடியோ வரும்போது இந்த பாலம் பினிஷிங் ஆயிருக்கும் நினைக்கிறேன். நாங்க வந்தப்ப எப்படி இருந்துச்சோ அந்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கோம். இப்ப பாம்பன் பாலம் பாத்தீங்கன்னா கட்டி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம ராமேஸ்வரத்துல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இடம்னா இந்த பாம்பன் பாலம். ரெண்டு கடலுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த பாலம் போற மாதிரி இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா குடிசை வீடுகளை பாத்தீங்கன்னா மீன் பாருங்க எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு.
நம்ம ராமேஸ்வரத்துல பிடிச்சிட்டு வந்து மீன் பார்த்தீங்கன்னா அந்த கூரை வீட்டுல பாருங்க எவ்வளோ மீன் வச்சிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3000 4000 ரூபாய்க்கெல்லாம் அந்த மீன் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகும். இது எங்க பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வர கடல்ல தான் பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ போட்டுகள் பாருங்க, மீன்பிடி படகுகள் பாருங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ போட்டுன்னா எண்ண முடியாது. அப்படியே பாக்குற அளவுக்கு கண்ணு கிட்டின தூரம் வரைக்குமே போட்டு தான். பாம்பன் பாலம் இந்த பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் தான். அந்த சைடும் பார்த்தீங்கன்னா கடல், இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கடல். நடுவே பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் பார்க்கறக்கே பயங்கரமாவும் அதாவது பிரம்மாண்டமாவும் இருக்குது. சுத்தியும் கடல், நடுவு ஒரு பாலம். அந்த பாலத்து மேல நம்ம இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலுங்க, வேற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் பயமா இருந்தாலும் நாங்க பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன், அங்க என்ன இருக்கு, போட் எப்படி வருது அப்படிங்கிறத பத்தினா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். எக்கச்சக்க போட்டுகள், அவ்வளோ அழகான பிரம்மாண்டமான, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாம்பன் பாலத்துலதான் இருக்கோம். நம்ம ராமேஸ்வரம் ட்ரிப்ல இப்ப பாம்பன் பாலம் வந்திருக்கிறோம். காத்து பாத்தீங்கன்னா சும்மா பயங்கரமா அடிக்குது. நான் மைக்ல பேசிட்டு இருக்கிறங்காட்டி உங்களுக்கு அந்த நாய்ஸ் வரல. பாத்தீங்கன்னா காத்து பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு. வாங்க பாம்பன் பாலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசா பாக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். என்னப்பா பாலம்
இந்த பாலம் தான் பார்த்தீங்கன்னா பெரிய போட்டெல்லாம் வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். மேலே போயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய போட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வந்து க்ளோஸ் ஆகிக்கும். கடல் வந்து ப்ளூ கலரு. போட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக போகிறத பார்த்து வானத்துல நம்ம ராக்கெட் போற மாதிரியே இருந்துச்சுங்க.
ஏறக்கூடாது, மேல ஏறாம பாரு, இங்க நின்னே பாரு, போட்டு போகுது பாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அங்க கீழ நின்னா தெரியும்.
மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன்.
போய் காலை வைக்க கூடாது.
Thank you for all, thank for வாட்சிங்.